நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டு இறந்தப்போ என்னென்னலாம் நடந்தது? கோவிலின் திரை கிழிஞ்சது. அதுக்கப்புறமா நிலநடுக்கம் ஏற்பட்டது. நாடெங்கும் ஒரு மூன்று மணி நேரம் இருள் உண்டாயின. மேலும் இறந்தவர்கள் பல பேர் உயிருடன் எழுப்பப்பட்டனர். இது எல்லாம் உண்மையிலேயே நடந்ததா? நடந்தது அப்படின்னா இது எல்லாமே என்ன சொல்ல வருகின்றது? இதனுடைய இறையியல் மறை உண்மை என்ன? அதுதான் இன்னைக்கான வீடியோல நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். என்னோட பேரை விட்டோம். நம்ம சேனலுக்கு இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக அப்படிதான் நான் போடுற வீடியோஸ் உங்களால பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மத்தேயு நற்செய்தி எடுத்துக்கோங்க. அதிகாரம் இருபத்தி ஏழு, இறைவசனம் ஐம்பத்தி ஒன்று. அதே நேரத்தில் திருக்கோவிலின் திரை மேலிருந்து கீழ்வரை இரண்டாக கிழிந்தது. நிலம் நடுங்கியது, பாறைகள் பிளந்தன, கல்லறைகள் திறந்தன. இறந்த இறை மக்கள் பலரின் உடல்கள் உயிருடன் எழுப்பப்பட்டன. இயேசுவின் உயிர்த்தெழுதலுக்கு பின்பு இவர்கள் கல்லறைகளிலிருந்து வெளியே வந்து எருசலேம் நகரத்திலிருந்து சென்று பலருக்கு தோன்றினார்கள். நூற்றுவ தலைவரும் அவரோடு இயேசுவை காவல் காத்தவர்களும் நிலநடுக்கத்தையும் நிகழ்ந்தவற்றையும் கண்டு மிகவும் அஞ்சி, இவர் உண்மையாகவே இறைமகன் என்றார்கள். இந்த படை வீரர்களும் நூற்றுவ தலைவர்களும் ஒரு லிட்ரலி ஒரு ஃப்ரீஸ் ஆகி போயிட்டு இருக்காங்கன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இவ்வளவு விஷயங்கள் நடக்குது, இப்பதான் உணர்றாங்க உண்மையிலேயே இவர் வந்து இறைமகன் தான் போல, நம்ம தான் தெரியாதனமா இதெல்லாம் பண்ணிட்டோம், பாவம் பண்ணிட்டீங்கடா, பாவம் பாவம் பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி அவர்களுடைய எண்ண ஓட்டங்கள் இருந்திருக்கும். நிச்சயமாக அந்த ஒரு எண்ண ஓட்டம் அவர்கள்கிட்ட இருந்ததால தான் இவ்வளவு பயந்து அவர்கள் நடுங்கி இருக்கின்றார்கள். முதல்ல கோவிலோட திரை வந்து எதற்காக கிழிந்தது? சிம்பிளா சொல்ல போனோம் அப்படின்னா, ஏற்கனவே நம்ம பழைய வீடியோலே, நேற்று போட வீடியோலே நம்ம பார்த்திருப்போம். கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையே ஒரு உடன்படிக்கை இருந்தது. ஸோ அந்த ஒரு உடன்படிக்கையின்படி உடன்படிக்கை பேழையானது ஒரு தூய்மையான இடத்துல வந்து வைக்கப்பட வேண்டும். அதற்கு நடுவுல இந்த ஒரு திரை இருந்தது. இந்த ஒரு இடத்துல நார்மலா எல்லாரும் உட்காந்துக்கலாம் உட்காந்துக்கலாம். ஸோ தூய்மையான இடத்திற்கும் திருத்தூய இடத்திற்கும் ஒரு பிரிவினை வந்து ஏற்படுத்தியிருந்து இந்த ஒரு பிரிவானது பழைய உடன்படிக்கையாக பார்க்கப்பட்டது. இந்த ஒரு பழைய உடன்படிக்கை கிழிக்கப்பட்டு புதிய உடன்படிக்கை பிறந்தது. இந்த ஒரு புதிய உடன்படிக்கையில எல்லாராலுமே இறைவன் கிட்ட டைரக்டா மனம் மாறி மன்னிப்பை வேண்டி நிலை வாழ்வை பரிசாக பெற்றுக்கொள்ள முடியும். இதுதான் திரை கிழிவிற்கான முதன்மையான ஒரு காரணம். நிலம் நடுங்கியது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். நிலம் நடுக்கம் என்பது இங்க இறைவனுடைய நியாய தீர்ப்பை வந்து வெளிப்படுத்துகின்றது. ஏன்னா நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்து நம் அனைவருக்கும் மீட்பை வந்து தந்துட்டாரு. இப்போ இறைவன் நியாய தீர்ப்போடு செயல்பட்டு இறைவனுடைய அந்த ஒரு தெய்வீக பலியின் மூலமாக நம் அனைவருக்கும் மீட்பை தந்து விட்டார். அந்த ஒரு மீட்பு அவர் தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்தார் இல்லையா? அந்த ஒரு பலியாக ஒப்பு கொடுத்ததினுடைய ஒரு வெளிப்பாடு தான் நிலநடுக்கம் என்பது. அந்த அளவிற்கு வலிமையான ஒரு பலியாக அது இருந்தது. அதனாலதான் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இதற்கு அப்புறமா மூன்றாவதா நம்ம வந்து நாடெங்கும் ஒரு மூன்று மணி நேரம், பன்னெண்டு மணிலிருந்து மூன்று மணி வரை இருள் உண்டாயின அப்படின்ற பார்க்கிறோம். சூரியனே வெளியில வர தயங்கிக்கிட்டு ஒளி தர மறந்து விட்டது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இந்த ஒரு மூன்று மணி நேரம் என்பது ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு நேரம், பன்னெண்டு மணில இருந்து மூன்று மணி வரை. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம சொல்லணும் அப்படின்னா, பொதுவாக சூரிய கிரகணம் நடக்கும்போது இந்த ஒரு நிகழ்வு ஏற்படும். ஆனா அன்னைக்கு சூரிய கிரகணம் கிடையாது. அறிவியல் பூர்வமாகவே பாஸ்கா விழா வந்து எப்போ நடக்கும் அப்படின்னா முழு நிலா இருக்கும்போது தான் நடக்கும். ஸோ பௌர்ணமி அன்னைக்கு தான் பாஸ்கா விழாவானது நடைபெறும். அதனால அன்னைக்கு இருள் உண்டாவதற்கான வாய்ப்பே கிடையாது. அங்க சூரிய கிரகணம் வருவதற்கான வாய்ப்பும் ஒரு கிடையாது. அது நிகழவே நிகழாது. அப்படி இருக்க நாடெங்கும் இருள் உண்டாயிற்று. இது இறைவனுடைய நியாய தீர்ப்பை குறிக்கின்றது. பழைய ஏற்பாட்டில் கூட இறைவன் பாவத்திற்கான அந்த ஒரு தீர்ப்பை வழங்குவதற்காக அந்த ஒரு எகிப்து மக்களுக்கு துன்பங்களை தருவார் இல்லையா? அப்போ ஒன்பதாவது ஒரு துன்பமாக இருள் நாடெங்கும் உண்டாயினு அப்படின்றத நம்ம வந்து பார்க்கிறோம். விடுதலை பயணம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் இறைவசனம். மீண்டும் ஆண்டவர் மோசேயிடம், எகிப்து நாட்டின் மேல் இருள் ஏற்படவும் இருளில் அவர்கள் தடுமாறவும் உன் கையை வானோக்கி நீட்டு என்றார். மோசே வானத்தை நோக்கி தம் கையை நீட்டினார். மூன்று நாட்களாக எகிப்து நாட்டை காரிருள் கவ்வி இருந்தது. இந்த ஒரு இருள் பாவத்திற்கான தீர்ப்பாக இருந்தது. பாவத்திற்கான தீர்ப்பு வழங்கப்படும் பொழுது ஒளி இருக்க முடியாது, இருள் தான் இருக்க வேண்டும். இருள் உண்டாயிற்று. பாவத்திற்கான தீர்ப்பாக நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னையே தந்தைக்கு ஒப்பு கொடுத்து பலியாக செலுத்தப்பட்டு விட்டார். இப்போ அவர் பலியாக செலுத்தப்பட்டு விட்டார். இதற்கு அப்புறமா ஒளி வந்து பிறக்கின்றது. ஒளி பிறந்து ஒரு புதிய துவக்கத்திற்கான ஆரம்பமாக இருக்கின்றது. இங்க ஒளி பிறக்க வேண்டும் என்றால் பாவத்திற்கான அந்த ஒரு பலி செலுத்தப்பட வேண்டும். அது செலுத்தப்பட்டு விட்டது. இயேசுவினுடைய மரணத்தினால் அது நிறைவடைந்து விட்டது. நிறைவடைந்ததற்கு பிறகாக மூன்று மணிக்கு மேல் ஒளி வந்து வருகின்றது. இங்க இருள் உண்டாயிற்று என்பது நியாய தீர்ப்பை, இறைவனுடைய தீர்ப்பை, பாவத்திற்கு எதிரான தீர்ப்பை குறிக்கின்றது. அந்த ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டதற்கு பிறகுதான் ஒளி வந்து பிறக்க முடியும். அதனாலதான் அங்க இருள் உண்டாயிருக்கு. பாவத்திற்கான தீர்ப்பு வழங்கப்படும் பொழுது இருள் உண்டாகும். அதை பழைய ஏற்பாட்டிலும் நம்ம பார்க்கிறோம், புதிய ஏற்பாட்டிலும் பார்க்கின்றோம். பழைய ஏற்பாட்டுல அங்க பாவத்திற்கான தீர்ப்பை இறைவன் வழங்கும் பொழுது அங்கு இருள் உண்டாயின. இங்க பாவத்திற்கான தீர்ப்பாக தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்த நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தந்தைக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட பொழுது பாவத்திற்கான தீர்ப்பாக அந்த ஒரு பலி செலுத்தப்படுகின்றது. அதனால் அங்க இருள் உண்டு உண்டாயிற்று. அதனோடு சேர்த்து இறந்தவர்கள் உயிர் பெற்று வந்து அங்க இருந்தாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மேலும் இதற்கு வலிமையூட்டக்கூடிய வகையில ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் இருபதாம் இறைவசனம். ஆனால் இப்பொழுது இப்போதோ இறந்த கிறிஸ்து உயிருடன் எழுப்பப்பட்டார். அவரே முதலில் உயிருடன் எழுப்பப்பட்டார். இது அனைவரும் உயிருடன் எழுப்பப்படுவர் என்பதை உறுதிப்படுத்துகின்றது. ஒரு மனிதர் வழியாக சாவு வந்தது போல ஒரு மனிதன் வழியாகவே இறந்தோர் உயிர் தெழுகின்றனர். ஒரு மனிதன் வழியாக சாவு இந்த ஒரு உலகத்துக்குள்ள வருது. கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையே ஒரு மிகப்பெரிய பிளவு வந்து உண்டாகுது. ஆனா இங்க கிறிஸ்துவின் வழியாக நாம் அனைவரும் மீட்கப்பட்டு இறந்தோர் அனைவரும் உயிர் பெறுகின்றனர். இங்க உயிர் பெற்றவர்கள் யாராக இருப்பார்கள் என்றால் பழைய ஏற்பாட்டில் இருந்த புனிதர்களாக இருக்கலாம். ஏன்னா பழைய ஏற்பாட்டில் அவர்கள் புனிதமான வாழ்க்கையை வாழ்ந்தாலும் அவர்களால் நிலை வாழ்வை பரிசாக பெற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏன்னா ஆதாம் செஞ்ச பாவத்தினுடைய வீரியமானது அவ்வளவு கொடியது. அதனால அவர்கள் தூய்மையாக வாழ்ந்தாலும் நம்பிக்கையுடன் இறந்தாலும் அவர்களுக்கு மீட்பு அருளப்பட்டது எப்போ? கிறிஸ்து தன்னையே ஒப்பு கொடுத்து சிலுவையில் இறந்து உயிர்த்தெழுந்ததுக்கு அப்புறமா தான் அவர்களும் மீட்கப்பட்டார்கள். அவர்களுக்கும் நிலைவாழ்வு அருளப்பட்டது. அதனாலதான் பழைய ஏற்பாட்டுல நிறைய பேர் இன்றைக்கு உயிருடன் எழுப்பப்பட்டு நிலைவாழ்வை பரிசாக பெற்று கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த கடந்த இரண்டாயிரம் ஆண்டுகளாக பல புனிதர்களை நம்ம வந்து பார்க்கிறோம். அவர்கள் அனைவருக்கும் இறைவனுக்கு உகந்தபடி வாழ்ந்து நிலைவாழ்வை பரிசாக பெற்று கொண்டவர்கள். ஆகையால் அவர்கள் அனைவருமே ஏதோ ஒரு வகையில இறைவனுக்கு ஏற்ற வாழ்வை வாழ்ந்து இந்த ஒரு பரிசினை அவர்கள் பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். இங்க இறந்தவர்கள் உயிருடன் எழுப்பப்படுவது என்பது வெறும் ஒரு உடல் சார்ந்த காரியமாக மட்டும் இல்லாமல் நிலைவாழ்வை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு வழியாகவும் இருக்கின்றது. ஏன்னா நிலைவாழ்வு என்பது நம்ம உடலுக்கு தான் அழிவு இருக்கே தவிர ஆன்மாவிற்கு அழிவே வந்து கிடையாது. அந்த ஒரு ஆன்மா எங்க இருக்கு? நமது ஆன்மாக்கள் எங்க இருக்கு? பாவம் செஞ்சா நிச்சயமா நமது ஆன்மா வீழ்த்தப்படும், மரணம் அங்க ஜெயிச்சிரும். ஆனா இங்க மரணத்தை வென்று பாவத்தையும் மரணத்தையும் வீழ்த்தி நிலைவாழ்வை பரிசாக நமது ஆண்டவர் தந்திருக்கின்றார். அதனால யாரெல்லாம் இறைவனுக்கு உகந்த வாழ்க்கையை வாழ்ந்தார்களோ அவர்கள் அனைவருமே உயிருடன் எழுப்பப்பட்டு நிலைவாழ்வை அவர்கள் பரிசாக பெற்றுக் கொண்டார்கள்.
ரொம்ப சிம்பிளுங்க, ரொம்ப காம்ப்ளிகேட்லாம் நம்ம பண்ணிக்க வேணாம். இந்த நிகழ்வுகள்லாம் எனக்கு என்ன உணர்த்த வருது? திரை கிழிந்தது, நமக்கு நேரடியாக இறைவனை அணுகுவதற்கு ஒரு வழி இருக்கின்றது. இயேசு கிறிஸ்து அந்த வழியை திறந்து விட்டார். நமக்கு எந்த ஒரு பயமும் வந்து கிடையாது. மேலும் நமக்கு இப்போ பாவத்திலிருந்து மீட்கப்படுவதற்கான வழி நமக்கு தெளிவாக தெரியும். அது என்னன்னா, இறைவன் சொன்னபடி நம்ம வாழ்வது. அது பத்து கட்டளைகளை கடைபிடிப்பதாக இருக்கலாம். மேலும் இயேசு சொன்ன எட்டு பாடங்கள், இந்த ரெண்டு விஷயம் நம்ம கடைபிடித்து தூய்மையான வாழ்க்கையை வாழும்போது, வஞ்சகம், போட்டி, பொறாமை எல்லாத்தையும் தூக்கி ஓரமா வச்சுட்டு தூய்மையான வாழ்க்கையை வாழும் பொழுது, இறைவனுக்கு உகந்த வாழ்க்கையை வாழும்போது நம்ம கூட புனிதர்களாக வாழ முடியும். நாளைக்கு நம்ம இருந்த நம்மளுடைய உடல் வந்து அழுகி போனாலும் அழிந்து போனாலும் நம்மளுடைய ஆன்மா என்றென்றைக்கும் இறைவன் பக்கத்துல நிலையாக சந்தோஷமாக இருக்கும். நம்ம எல்லாருமே ஓடுவதற்கு அதற்காக தானே இந்த ஒரு உலகம் சார்ந்த வாழ்க்கை. பணம், பேரு, புகழ், அந்தஸ்து, அதிகாரம் அனைத்துமே கிடைத்தாலும் இவை அனைத்துமே நிலையானது கிடையாது. நமது ஆன்மா விண்ணகத்தில் இறைவனோடு இருப்பது மட்டுமே நிலையான ஒரு பரிசு. அந்த ஒரு நிலையான பரிசு நமக்கு கிடைக்கணும்னா இந்த ஒரு உலகத்துல இறைவன் கூறியபடி நம்ம வாழ வேண்டும். இன்னும் சிம்பிளா சொல்ல போனோம் அப்படின்னா, நம்ம ஒரு பொருள் செய்கின்றோம். அந்த ஒரு பொருள் நம்ம எதுக்காக செய்யறோம்? நம்ம ஆசைப்பட்டபடி அந்த ஒரு பொருள் செயல்பட்டது அப்படின்னா அதை நம்ம வச்சுப்போம். இல்லை அது செயல்படலைன்னா அதை நம்ம தூக்கி குப்பையில போட்டுருவோம். அது மாதிரி நம்ம இங்க வாழ்க்கையில எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம இறைவனுக்கு உகந்த வாழ்க்கையை வாழும் பொழுது இறைவன் நம்மை ஏற்றுக்கொள்வார். இறைவனுக்கு எதிராக வாழும் பொழுது நமக்கு நிலைவாழ்வு கிடைப்பதில் மிகப்பெரிய சிக்கல் இருக்கின்றது. ஆகையால் நம்ம அனைவருமே இறைவன் ஆசைப்பட்டபடி, அவருடைய படைப்புகள் நம்ம, அவர் ஆசைப்பட்டபடி நம்ம வாழ்வோம். பாவம் செஞ்சிருந்தா அதை மனப்பூர்வமா ஏத்துக்கிட்டு அதற்காக மனம் வருந்தி மன்னிப்பை கேட்டு இறைவன் கிட்ட நமது உறவை நம்ம மேம்படுத்தி கொள்ளலாம். இந்த ஒரு தவக்காலம் அதற்கான சிறந்த காலம், மனமாற்றத்திற்கான காலம் என்று நம்ம அதை தான் சொல்றோம். இறைவன் ஆசைப்பட்டபடி இறைவன் நமக்கு கட்டளையிட்ட வாழ்வை வாழ வேண்டும். அதற்கான ஒரு வழிமுறை தான் இந்த ஒரு தவக்காலம். புதுப்பிறப்பு அடைந்து நிச்சயமாக நம் அனைவரும் ஒன்றாக பயணிக்க முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காம இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்களோட கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்றது மூலயமா நம்ம சேனலை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு அது உதவியாக இருக்கும். மேலும் இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பயனாக இருந்தது அப்படின்னா உங்களோட நண்பர்கள்கிட்டையும் பகிர்ந்து இந்த வீடியோ வந்து நிறைய பேர்கிட்ட கொண்டு போங்க. அவர்களுக்கும் மீட்பு கிடைக்கட்டும். அவர்களும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நம்மோடு இணைந்து இந்த ஒரு பயணத்துல நிலைவாழ்வை பரிசாக பெற்றுக்கொள்ளக்கூடிய பயணத்தில் நம்மோடு இணைந்து பயணிக்கட்டும். ஸோ அனைவருக்கும் நிலைவாழ்வு பரிசாக பெற்றுக்கொள்ள முடியும். அந்த ஒரு எண்ணத்தோடு நம்ம வந்து உறுதியாக பயணிப்போம். கிறிஸ்துவின் நாமம் இன்றும் என்றும் போற்ற பெறுவதாக. ஆமென்.